ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. கையோட அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அப்பாவும் பாருங்கள் வந்து இவ்வளோ நேரம் முழிச்சிட்டு தான் இருந்தார். புது இடமா இருக்குது, தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு இருந்தார். தைல டப்பா கேட்டார். உள்ளேருந்து ஒரே ஒரு டப்பா கொண்டாந்து கொடுத்தோன்னே அந்த போட்டார். அடுத்த நிமிஷமே தூங்கியாச்சு.
தூங்கிட்டாச்சு.
தைல வாசத்தில் தான் தூங்கணும்னு இருக்க மாட்டேங்குதுங்க அவருக்கு.
ம்.
தைலம் போட்டோன்னே தூங்கிட்டு அப்படி பார்த்திங்கன்னா நான் அங்கே இருந்தேன்.
ம்.
இன்றைக்கி அம்மா அப்பா இங்கே வந்துட்டாங்க. அம்மா அப்பா இனிமேல் எங்கள் கூட தான் இருக்க போகிறாங்க. பாருங்கள், டெய்லியும் அம்மாவோட வீடியோ வரும், என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள்.
ம். ம்.
அப்புறம் ஆதிக்குட்டிக்கு வந்து உடம்பு பரவாயில்லையான்னு சொல்லி கேட்டுருந்தீங்க. இப்போ பரவாயில்லைங்க, தூங்கிட்டு இருக்கான். நைட்டெல்லாம் தான் அந்த அளவுக்கு அசந்து தூங்கவே இல்லை, இடையில சினுங்கிட்டே கிடந்தான். இப்போ
உடம்பு டயர்டாக இருக்க மாட்டேங்குது. ஒரு நாள் காய்ச்சல் அடித்தா 3 நாள் டயர்டு இருக்குமாமா.
ஆமாம், அப்புறம்
நம்மளாக இருந்தால் கூட ஏதோ ஒன்று சொல்லுவாங்க.
அங்கே வலிக்குது இங்கே வலிக்குது அப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
பாவம் குழந்தைக்கு என்ன தெரியும், அதுக்கு சினுங்கிட்டே இருக்கிறான்,
ம் ஆமாம், விளையாடணும்னு இருக்குதுங்க. இறங்கி ரெண்டு எட்டு வைக்கிறான், அப்புறம் திருப்பி எடுத்துக்க சொல்லி அழுகிறான்.
அழுகுறான். ம்.
அதான் நம்மளுக்கே காய்ச்சல் வந்தால் எப்படியோ இருக்கும் உடம்பு.
கஷ்டமாக இருக்குது.
ம் அதனால் இப்போ தூங்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த பாலக்கிரக தோசை ஏடு புக்குன்னு சொல்லுவாங்க, எங்கள் அத்தை சொன்னாங்க. அதைத்தான் இப்போ கட்டி விட்ருக்குறோங்க. அது கட்டி விட்டதுக்கப்புறம் பரவாயில்லைங்க.
தூங்குறான். ம்.
ரெட்டை வருஷம் அந்த ரெட்டை மாதம்லாம் வந்தால் நலங்கிருன்னு சொல்லுவாங்கல்லங்க குழந்தைங்க, அந்த மாதிரி தான் இருக்கிறான். சளியும் பிடிக்கல ஒன்றும் பிடிக்கலிங்க. நல்லா விளையாண்டுருந்தா திடீர்னு காய்ச்சல்.
அது அந்த தோசை வந்தால் அப்படித்தான் இருக்கும். ம். குழந்தைகளுக்கு
அந்த அந்த டைம் வந்தால் அந்த மாதிரி ஆயிக்குது.
அந்த மாதிரி ஆயிடும்.
இப்போ அந்த புக்கு கட்டினங்காட்டின்னு பரவாயில்லைங்க, நல்லா தூங்கிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆதிக்குட்டி காட்டுறேன் எப்படி இருக்கிறான்ட்டு. நிறைய பேர் எப்படி இருக்கா எப்படி இருக்கான்னு கேட்டே இருந்தீங்க. இப்போ பரவாயில்லைங்க, ஆதிக்குட்டி நல்லா இருக்காங்க. பாருங்க, நானும் அம்மாவும் இப்போது அங்கே மரத்துக்கடியில் போய் சமைக்கலாமான்னு பார்த்துட்ருக்கோம்.
மறந்து.
புளி மரத்துக்கடியில் போயிட்டு என்ன சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
அம்மா வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அங்கே கொள்ளுப்பருப்பு செஞ்சாங்க, பாப்பாங்களுக்கும் அண்ணாவுக்கும் கொடுத்துட்றக்காக கொள்ளுப்பருப்பு ரசம் கொண்டு வந்துட்டாங்க. சரி, நம்ம ஏதாவது காய் வணக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்குறோம். பாருங்க, கேரட் பீன்ஸு, அப்புறம் என்ன காயெல்லாம் வாங்கினோம், என்ன காய் வாங்கினோம் மறந்துட்டேங்க, போய் காட்டு. அவரைக்காய் இதெல்லாம் வாங்கினோம். ஞாபகம் மறதி ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. இங்கே பேக் கேமராவை காட்டுறேன் பாருங்கள். கட்டி கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இங்கே வேறு இன்றைக்கி சடோனுங்களா பாருங்கள். அவரைக்காய், கேரட் பீன்ஸ் இருக்குது. அப்புறம் பாருங்கள், பஜ்ஜி மிளகா வாங்கினோமா, ஏதாவது செய்யலாங்க. இந்த ட்ரேவை வந்து இங்கே கீழே தான் அடியில் தான் வச்சுருந்தேன். தக்காளி எடுக்கிறதுக்கு எங்கள் மாமாவுக்கு சிரமமாக இருக்குதுங்களாமா, குனிஞ்சு குனிஞ்சு பார்க்குறக்கு. அதனால் தூக்கி மேலேயே வச்சாச்சு. சரி, ஆதிக்குட்டி கீழே தள்ள மாட்டான் அப்படின்ட்டு. இந்த நெல்லிக்காய் பாருங்கள், இந்த பவுலில் போட்டு இங்கேயே முன்னாடியே வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் வச்சாதான் நானும் எடுத்து கொடுக்குறதில்லன்னு பேசுகிறாரு. அவருக்கு வச்சாவும் தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்கிறாரு. அதனால் கண்ணு முன்னாடியே வச்சாச்சு. இவர் தான் கிச்சன் இங்கேயும் சொல்ல மாட்டிகிட்டு இருப்பாருங்க. அதனால் பார்த்து பார்த்து அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுட்டு வந்துட்டு. பாருங்க, அம்மா கொள்ளு பருப்பு கொண்டு வந்தாங்க. அம்மா இதை ஓப்பன் பண்ணுங்க.
இது ரசம்.
அது ஓ, இதில் தான் கொள்ளலாம்.
அதில் தான் கொடுத்தோம்.
பாருங்கள், கொள்ளு பருப்பு ரசம். நாங்கள் வந்து பருப்பு இருத்த ரசம் செய்வாங்க. எங்கள் அம்மா அந்த தண்ணி மட்டும் வடித்து அதில் தாளித்து செஞ்சுருவாங்க. அந்த பருப்பு ரசம் இருக்கிறதுனால கொள்ளு அவ்வளோ டேஸ்ட்டாக வருங்க. பச்சை மிளகாயெல்லாம் போட்டு செய்வாங்க எங்கள் அம்மா, சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா காலையிலத்துக்கு நான் வந்து பாசிப்பருப்பு சாம்பார் வச்சேன். இது வந்து மாமா நைட்டு 1 மணிக்கு கீரை வணக்கியிருக்கிறாரு பாருங்கள். அநியாயத்துக்கு முருங்கைக்கீரையை 1 மணிக்கு வணக்கி சாப்பிட்ருக்கிறாரு. ரசம் வச்சுருக்கிறாரு நைட்டில். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார். நான் வந்து பாசிப்பருப்பில் ஃபஸ்ட் டைம் சாம்பார் வச்சேங்க. இன்றைக்கி இட்லி தோசை தான் காலையில் செஞ்சோமா. இடியாப்பம் வாங்கிட்டு வந்தோம் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஆசையாக. பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாதனால தேங்காய் பால் போட முடியல, அப்படியே வச்சுருக்கோம். அவங்களும் எல்லாம் ரெடிமேடாக போட்டு கொடுத்துட்டாங்க. நம்ம கவர்லேருந்து ஓப்பன் பண்ணி சூடாக வேணும்னா என்ன இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு தேங்காய் பால் செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. எவ்வளோ நாகரிக இந்த என்ன டெக்னாலஜி வந்துருச்சு பார்த்துக்கோ.
ஆமாம். ம். இது என்ன பண்ணுறது, இப்படியெல்லாம் ரெடிமேடு செய்யாமல் நோயும் கூட வந்துருச்சு.
ஆமாம்,
எவ்வளோக்கெவ்வளோ சோம்பேறியாக இருக்கிறோமோ அவ்வளோக்கெவ்வளோ நோயும் வந்துடுது.
நோய் வந்துடுது. ஆமாம், சரி வாங்க நம்ம வெளியே போகலாம்.
ம்.
உப்பசம் வேறு கொல்லுது. இந்த அடுப்பில் தான் சரி வெளியே வச்சு செய்யலாமான்னு பார்க்குறோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சடவுன்.
அங்கே விறகடுப்பில் செஞ்சோம் அப்படின்னா புகவாசம் அடிக்குது. அன்றைக்கே கீரை வணக்கணுமா, அதனால் புகவாசம் அடிச்சுது. சரி இதில் செய்யலாமான்னு பார்க்குறேன். ஓ, ஆதிக்குட்டி வேறு அழுகிறாரு, கூப்பிட்டே இருக்கிறாரு வருங்க. அம்மா பட்டுக்குட்டிங்க. சரி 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 தூங்குமா தூங்குமா.
சரி சரி சரி, தூக்கம் தெரியல.
சரி தூக்கம் தெரியல, தூங்கு தூங்கு. பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து நம்ம அவரைக்காவே வணக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சுங்க. அம்மாவுக்கு வந்து சுகர் இருக்குங்க. டேப்லெட் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஒரு 6 மாதமாக. அப்புறம் வந்து ஃபுட்லேயே கண்ட்ரோல் ஆனங்காட்டின்னு மாத்திரை வேண்டாம், டீ காஃபி குடிக்க வேண்டாம், அப்புறம் இந்த மண்ணுக்கு அடியில் விளையிற காய்கறி இது பீட்ரூட்டு இதெல்லாம் சாப்பிட வேண்டாம்னு சொன்னாங்க. சரி அதனால் கேரட் பீன்ஸை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி அவரைக்காய் அரிஞ்சு வணக்க போகிறோம். நானும் அம்மாவும் சேர்ந்து சமைக்க போகிறோம். பாருங்க பாருங்க, அரிசி ஊற வச்சாச்சு. அரிசி ஊற வச்சிட்டு வரக்குள்ள எங்கள் அம்மா காய் கழுவிட்டு வந்து பாருங்க அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
நான் அரியிறேன்னு சொன்னேன். எங்கள் அம்மா நான் சும்மா தானே இருக்கேன் கொண்டா, நான் அரியிறேன் நான் அரியிறேங்கிறாங்க. சும்மா உட்காந்துருந்தா எனக்கு தூக்கம்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அரிஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க.
ஆமாம், தூக்கம் வரும்.
சும்மா உட்காந்துருந்தா.
ஆமாம்.
பாருங்க. சரி நான் போய் வெங்காயம் எடுத்துகிட்டு வந்து உரிக்கிறேன்.
ம்.
இப்போ தூக்கம் கலைஞ்சு போச்சா?
தூக்கமே வரமாட்டேங்குது சாமி.
இப்போ தான் தூங்கின மாதிரி இருந்தது தைலம் போட்டுட்டு, அதுக்குள்ளே எந்திரிச்சு உட்காந்துட்டுக்கிறீங்க.
தைலம் போட்டு தூங்கினா புதிய இடமா இருக்கிறனால தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆ, இப்போ டெய்லி வந்துருங்க, பழக்கம் பண்ணிக்கலாம் இடத்த.
இடத்த பழக்கம் பண்ணிக்கிறதா சரியாக போச்சு.
இன்னைக்கு தானே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க. பால் காய்ச்சற கூப்பிட்டா வரல, வேலைக்கு போயிட்டீங்க.
ஆமாம்.
அப்புறம் இடையிலலாம் வந்தால் வந்தால் வெளியவே நின்றுட்டு அங்கே கேட்லேயே நின்றுட்டு போயிடுவீங்க.
நாய் தொல்லைக்கு பயந்துட்டு தான் வர்றதில்லை. ஏற்கனவே நாய் கடி வாங்கியிருக்கேன் அனுபவம்.
அனுபவம். ஆ
அதனால் கடிச்சிட்டு திருப்பி நம்ம லீவ் போட முடியல.
ஆமாம்,
அதனால் அதை இன்றைக்கி வந்தாச்சு.
இன்னைக்கு தான் அவர் கூப்பிட்டே இருந்தாப்புல மாப்பிள்ளை, அதனால் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறாரு பாருங்க. சரி தூக்கத்தை வர ட்ரை பண்ணுங்க, நானும் அம்மாவும் போய் சமைக்கிறோம்.
முடிஞ்ச வரை கண்ணை மூடி மூடி பார்க்குறேன்.
கண்ணை தான் மூட முடியும், தூக்கம் வர மாட்டேங்குது.
தூக்கம் வர மாட்டேங்குது.
ஆமாம், ரோட்டில் வர கார் சத்தமாக கேட்குதா?
ஆமாம், அது இன்னைக்கு சடனாக போச்சு.
பைபாஸ் ரோடா?
கரண்ட் இருந்தாவது உள்ளே ஃபேன் போட்டு கதவை சாத்துனா சத்தம் கேட்காது.
அது ஏன் யோகம் உன் வீட்டுக்கு வந்து கரண்ட் இல்லை, சடவுன்
சடோனுப்பா இந்த ஏரியா உங்களுக்கு, நான் என்னப்பா பண்ணுறது?
பிடிங்கி விட்டானுங்க.
ஆ பார்ப்பேங்க, 3 மணிக்கு வருதா 4 மணிக்கு வருதான்ட்டு.
அதுக்கு என்ன பண்ணுறது? சரிம்மா, சரி, சமையல் பண்ணுங்க.
சரிப்பா. ஆ சரிப்பா, சரி. சும்மாவாவது கண்ணை மூடி படுங்க அசதிக்கு.
ஆ சரி, அப்படி தான் பண்ணுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சமைக்கிற ஸ்பாட்டுக்கு வந்தாச்சு. அடுப்பு தூக்கிட்டு வந்தாச்சு. இந்த ஒன்றை தூக்கிட்டு வந்ததுக்கே மூச்சு வாங்குது. இந்த ஒரு சேர் எடுத்து எங்கள் அம்மா உட்காந்துருக்க சேர் எடுத்து வந்ததுக்கு மூச்சு வாங்குது. பாருங்கள், எங்கள் அம்மா அவரக்காய் பொடி பொடியாக நல்லா அரிஞ்சிட்டாங்க. தேவையான பொருள் எடுத்து வந்தாச்சு பாருங்கள். இடுக்கி, கரண்டி, மூடி வைக்கிறதுக்கு வடை சட்டிக்கு மூடி பாருங்கள். சின்ன வெங்காயம் தொளிச்சு அரிஞ்சிட்டேன். கருவேப்பிலை, மிளகாய், அப்புறம் கடுகு, வடை சட்டி பாருங்கள்.
கடுகு, கடலப்பருப்பு.
அப்பாவுக்கு தான் கடலப்பருப்பு போட, அப்பா கடலப்பருப்பு போட்டால் சாப்பிட மாட்டார்ல.
ஆமாம் ஆமாம், பொறுக்கி வச்சுருவார்.
நான் எல்லா காய்க்குமே போடுவேன், அப்பாவுக்காக தான் எனக்கு எடுத்துகிட்டு வரல.
ஆ, நானும் கடலப்பருப்பு போடுறதே இல்லை காய்க்கு. அவர் சாப்பிட்றதுனால பொறுக்கி பொறுக்கி வச்சுருவார். அப்புறம் இல்லைன்னா திட்டுவார், எனக்கு என்னமோ பல்லு வாய் நிறைய பல்லு இருக்கிற மாதிரி கடலப்பருப்பு போட்டு வச்சுருக்கிற அப்படின்னு. அவர் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் உப்புமா, சேமியா எதுக்குமே போடுறதே இல்லை.
அதுதான், அதனால தான் சரின்ட்டு இன்றைக்கி நானும் கடலப்பருப்பு எடுத்துகிட்டு வரல.
ம்.
பப்பியும் துணைக்கு வந்துருச்சு நம்மளுக்கு.
ஆமாம்.
ஆதிக்குட்டி தான் பப்பி பப்பின்ட்டு இருப்பான். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் பற்ற வச்சு இப்போ காய் வணக்க போகிறோம் பாருங்கள். வெற்றிகரமாக அடுப்பை பற்ற வச்சுட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
பாருங்கள், அதுக்குள்ளே வச்சோன்னே சட்டி காஞ்சிருச்சு. மெதுவாக தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், எங்கள் அம்மா நான் சமைக்கிறேன் பாப்பா அப்படின்னாங்க. நேரம் பாருங்க. போதுமில்லம்மா என்ன?
போதும் போதும், எண்ணெயெல்லாம் கம்மியாக தான் ஊற்றிக்கலாம்.
பாருங்க, எண்ணெய் சூடான பிற்பாடு இந்த கடுகு போட்டுக்கலாங்க. இந்த அடுப்பு சீக்கிரம் சூடாயிருந்துமா.
ம்.
கடுகு பொரிய போதே பார்த்து. இந்த கடுகுக்கு அந்த என்ன பச்சை மிளகாலாம் போட்டால் மட்டும் நான் அப்படியே 10 ஸ்டெப் பேக் போயிடுவேன்.
<laughs>
கடுகு தடப்பட தடப்படன்னு வெடிக்குது பாருங்க. கருவேப்பிலை அடுத்தது பச்சை மிளகாய். My God, ஆதிக்குட்டி oh my god oh my காட்னு சொல்கிறாங்க.
ம்.
நான் சொல்கிறதுல இப்போ ஆதிக்குட்டி நல்லா தெளிவாக சொல்லிட்டு வராரு. வெங்காயம் வணங்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. நான் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷமாவது ஆகணும்ல. பாருங்க, சட்டுன்னு வெங்காயம் வணங்கிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாத்துமா குறையிறதா
ம்.
பாருங்க. எங்கள் அம்மாவுக்கு சமைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அது எங்கள் எல்லாத்துக்கும் சமைச்சு கொடுக்கறதுனா அவ்வளோ ஆனந்தம். தாய்ங்கிறதுக்கான அர்த்தமே அதானுங்க.
சமைக்கிறது ரொம்ப அது சில பேர் வந்து அதைய வந்து பெருசாக எடுத்துக்கிறாங்க, ஐயோ சமைக்கணுமா அப்படின்னு.
ஆமாம் பாருங்க,
சமையல் வேலை அது ஒரு மேட்ரே இல்லை.
பொடி உப்பு எடுத்துட்டு வந்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. நீ காய்க்கு தண்ணி ஊற்றுவியாம்மா அவரைக்காய்க்கு?
ஆமாம், அப்புறம் அவருக்கு என்ன வேகணும்ல எண்ணெயில்.
எண்ணெயில் வணக்கினாவே வெந்துருமா? நான் தண்ணியே ஊற்ற மாட்டேன்.
நான் தண்ணி கொஞ்சம் தெளிப்பேன்.
தெளிச்சு விடுவியா? பாருங்க, நான் அவரைக்காய்க்கு மேக்ஸிமம் முக்கால்வாசி காய்க்கெல்லாம் நான் தண்ணியே ஊற்ற மாட்டோம்.
ம்
இப்படி எண்ணெயிலேயே வணக்கி வணக்கி விட்டுட்டு மூடி போட்டோம்னா அந்த இதுலேயே வெந்துடும்.
ம் நான் தண்ணி ஊற்றணும். எல்லா காய்க்குமே நான் லைட்டாக தண்ணி தெளித்து தான் வேக வைப்பேன்.
சரி சரி.
நான் எண்ணெய் அவ்வளோக்கா புழங்குறது இல்லை.
ஆமாம், இப்போ இவருதே நான் எண்ணெய் யூஸ் பண்ணுறதுக்கே வந்து கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ண தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ கம்மி பண்ணிட்டேன், எண்ணெய் அதிகமாக ஊற்றுறதில்ல.
எண்ணெய்
கமெண்ட்ஸ்லேயும் நம்ம நண்பர்கள் நிறைய பேர் சொன்னாங்க எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்காதீங்க அப்படின்ட்டு.
எண்ணெய் அதிகமாக சேர்த்தக்கூடாது.
ம் பாருங்க,
எல்லா எண்ணெயும் செக்கெண்ணெய்ங்கிறீங்க, அதுலேயும் கலப்படம் தான்.
கலப்படம் தான், எல்லாமே கலப்படம் தான்.
கலப்படம் தான்.
சரி, காய் எப்படியே வணங்கட்டும், பார்க்கலாங்க.
கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுரு.
தீ கம்மி பண்ணுறதா?
ம்
சரி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, கரண்ட் இல்லாட்டி இந்த மரங்கள் கூட அசைய மாட்டேங்குது. செயற்கை காற்று தான் இல்லை, இயற்கை காற்றாவது இருக்குன்னு பார்த்தா எல்லாம் அப்படியே பிடிச்சி வச்ச மாதிரி நிற்கிது பாருங்க மரங்கள் எல்லாம்.
ம் உள்ளதான் வேக்காடாக இருக்குதுன்ட்டு வெளியே வந்தேன்.
வெளியே வந்தால் இங்கே காற்றே வர மாட்டேங்குது.
வெளியே அதுக்கு மேலே காற்றே வர மாட்டேங்குது.
ஆனால் பார்த்துக்குங்கப்பான்னு சொல்லிட்டு போனோம். பாருங்க, சமைக்கிறதுக்குள்ளே எந்திரிச்சு போனாட்டக்குது. எங்கள் அப்பா தொட்டலாட்டிட்டு இருக்கிறாரு. ஏப்பா அழுதானா? தூங்குறானா? முழிச்சிருக்கானா? மயிலம்மாவே தூக்க தெளிலி அடி செல்லம். சரி சரி, ஆட்டணுமா ஆட்டணுமா? சரி ஆட்டுறேன் ஆட்டுறேன். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆட்டுங்க, காய் வணங்கிடுவேன், எடுத்துகிட்டு வந்துடுறேன். அம்மா பார்த்தீங்கன்னா எதுக்கும் காய்க்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் பாப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பாவுக்கு நல்லா வெந்திருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதனால் அப்பாவுக்காக தண்ணி ஊற்றியே காயை வேக வச்சுக்கலாங்க. பாருங்க, அதான் தண்ணி எடுக்க போனேன். இருக்காங்க பாருங்க. இப்போவுமே ஊற்றிக்கலாமா?
ம் ம் இவ்வளோ நேரம் வதங்கிடுச்சு.
ம் பாருங்க, போதுமா?
ம் சரி.
அவ்வளோதான், தண்ணி ஊற்றியாச்சு. இன்னும் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாங்க.
ம்
அம்மா காய் வணங்குறக்குள்ளே நீ போய் தேங்காய் துருவி எடுத்துகிட்டு வான்னு சொன்னாங்க. அங்கே பாருங்கள், தேங்காய் வந்து துருவி எடுத்துட்டேன். வாங்க காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் ஓரளவுக்கு வணங்கிடுச்சுங்க. லைட்டாக தண்ணி இருக்குது, சுண்டுனா நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாங்க. காய் நிறமே மாறிடுச்சு பாருங்க. நானும் மாமாவும் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்பில் தான் கீரை வணக்கணும். பற்ற வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகி போச்சு.
அது செய்யறது பிரச்சனை இல்லை, நம்ம சிலிண்டர்லேயே செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறோமா கேஸ்லேயே.
புகை வாசம் அடிச்சுது.
அதனால் வந்து இப்போ புகை இதில் செஞ்சோம்னாலே அது அடுப்பில் செஞ்சோம்னா புகை வாசம் தான் வரும், சாப்பிட முடியாது, பிடிக்காது.
சாப்பிட முடியாது. சிலிண்டரில் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டு இதில் அப்படி தான் இருக்குது.
பழகி போச்சுல. ஆமாம்.
சொஸ்ஸுன்னு சவுண்டு கேட்குது. தண்ணி சுண்டி இருக்குமா?
ம்
அவ்வளோதான். அருமையாக நம்ம வந்து அவரைக்காய் பொரியல் ரெடி பண்ணியாச்சுங்க. பாருங்க, கடைசியாக தேங்காய் துருவல்.
ஆமாம், ஒரு சிலர் வந்து சூட்டோடு இருக்கும்போது தேங்காய் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
போடக்கூடாது. ம்.
அது உண்மையா பொய்யா?
ஆமாம், உண்மைதான்.
அப்படி உண்மையா?
ஆமாம், தேங்காய் போடக்கூடாது.
சரி.
அதனோட இதெல்லாம் இறங்கிரும். சில பேருக்கு நெஞ்ச கரிப்பு வரும்.
ஆ,
அதனால் வந்து தேங்காய் இறக்கி வச்சுட்டு தான் போடணும்பாங்க. அது போடக்கூடாது.
சூடாக இருக்கும்போது போடக்கூடாது.
ம்.
சரி, இன்னைக்கு சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தவறை நான் செய்து விட்டேன். அடுத்த தடவையிலேருந்து கரெக்டாக பண்ணிக்கிறேங்க. சரி, அடுப்பு நிறுத்திட்டாமா? அம்மா டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க.
அடுப்பு நிறுத்தி. சூப்பராக வந்துச்சு.
நல்லா வந்துருச்சு. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்குது.
பரவாயில்ல.
உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது.
நம்ம எப்போவுமே உப்பு கம்மியாக தானே சாப்பிடுவோம்.
ம்.
அப்படி சாப்பிட்றதா நல்லதுங்க. உப்பு அதிகமாக போட்டு சாப்பிடக்கூடாது.
நல்லா. ம். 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 நல்லா இருக்கு.
நல்லா ஓகேங்க. பாருங்க, காய் வணக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்தளவுக்கு சூடு இல்லைப்பா. அரிசி நல்லா ஊறிடுச்சு. சரி, சாப்பாடு இங்கேயே வச்சுக்கலான்ட்டு வந்துட்டேங்க. காலையில் தான் வந்து இங்கே அடுப்பு திட்டெல்லாம் தொடச்சிவிட்டு இங்கெல்லாம் க்ளீன் பண்ணுங்க. மறுபடியும் பாத்திரத்தை வைக்கவும் கசகசன்னு ஆயிடுச்சு. மறுபடியும் ஒரு பண்ணணும் சாப்பாடு வச்சுட்டு. ஏன்னா தம்பி வந்து எந்திரிச்சிட்டே இருக்கிறான். யாராவது ஒருத்தர் ஆட்ட சொல்லிவிட்டு இல்லாட்டி கையில் வைக்கணும்பான். அதனால் எங்கள் அப்பாவுக்கும் தூக்கம் கெடுதுங்க. சரி, இங்கேயே சாப்பாடு வச்சு விட்டுக்கலான்ட்டு வந்தாச்சு. கொடுங்கப்பா, நான் ஆட்டி விட்டுக்கிறேன், நீங்கள் போய் படுங்க. ஃப்ரெண்ட்ஸ், தலை வேறு கடிச்சிட்டே இருக்குங்க. பேன் இருக்குது தலையில். முதல்ல எங்கள் பாப்பாங்க தலையிலேருந்து என் தலைக்கு ஏறும். அப்போ அம்மா வந்து அப்பப்போ உட்கார வச்சு பேனெல்லாம் சுத்தமாக எடுத்து விட்ருவாங்க. ஒரு ஈர் கூட இல்லாமல் எடுத்து விட்ருவாங்க. இப்போ ஆதிரன் அந்த ஆராதனா குட்டி சுகாஸ் குட்டி வந்திருந்தாங்களா, அவங்க தலையிலேயே ஸ்கூல் போய் பேன் ஏறிடுச்சுன்னு சொன்னாங்க. பாப்பா ஆராதனா குட்டி என் பக்கத்தில் தான் படுத்தங்காட்டி மறுபடியும் தலையில் பேன் ஏறிடுச்சுங்க. பயங்கரமாக கடிக்குது. இப்போ அம்மா கண்ணாடி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்கன்னா பேன் பார்த்து விட்டுருந்துருப்பாங்க. நேற்றே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பேனை பொறுக்கி எடுத்துட்டாங்க. இருந்தாலும் அங்கங்கே ஒன்று ரெண்டு இருக்கும் போல் கடிக்குது. கண்ணாடி எட்டு வராதனால இன்றைக்கி பார்க்க முடியல. எங்கள் அம்மா பேன் பார்க்குறதுல வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பர்ட்.
ஞாபகம்.
எல்லா தலையிலையும் சுத்தமாக எடுத்து விட்ருவா. அப்படிங்க பாப்பாங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, என் தலையில இருந்தாலும் சரி, நீட்டாக எடுத்து விட்ருவாங்க. ஏன்ப்பா மண்டை மண்டை ஆட்டிட்டு இருக்கிறீங்க பூம் பூம் மாடு மாதிரி?
ஏழு பொருட்கள் உங்கள் அம்மா எக்ஸ்போர்ட்டு நீ இதை கேள்விப்பட்டாலும் லைன் கட்டி வந்துட போகிறாங்க.
ஆ, அப்படியெல்லாம் வரமாட்டாங்கப்பா. பாத்தியாம்மா அப்பா கொழுப்ப. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னால் முடிஞ்ச ஒரு Vlog எடுத்திருக்கேன். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாய் சொல்லுங்கள்.
பாய்.